பிஜேபி அதிமுக கூட்டணி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே அது ஒரே தொடர் குழப்பத்தில் இருக்கிறது என்பதற்கு இன்றைக்கு அமித்ஷா மீண்டும் கூட்டணி ஆட்சி தான் என்று சொல்லியிருப்பதே எடுத்துக்காட்டு. ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடைபெற்ற யுத்தத்தை நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு பதினஞ்சு முறை சொல்லிட்டு இருக்காரு. திரும்ப திரும்ப நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன்றது மாதிரி. இப்போ அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி அதிமுக கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. எடப்பாடி அவர்கள் தனிப்பெரும்பான்மையுடன் தனித்த ஆட்சி அமைப்போன்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல அந்த கூட்டணியில் இருக்கிற இந்த குழப்பத்தை தெளிவுபடுத்த வேண்டியது திரு எடப்பாடி அவர்கள் தான். தனித்த ஆட்சி அமைச்சாவே அது என்னமா ஆட்சியாக இருக்கும்னு தெரியல. இந்த நிலையில் பிஜேபி கூட்டணி ஆட்சி என்பது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏற்கனவே மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில், மகாராஷ்டிரா, பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பிஜேபி கூட்டணி ஆட்சி எப்படி கூட்டணி கட்சிகளை கபலீகரம் செய்வது, முழுக்க முழுக்க கூட்டணி ஆட்சி என்று சொன்னாலும் பிஜேபியினுடைய எதோச்சதிகார ஆட்சியைத்தான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய ஒரு நிலைமை என்பதுதான் பிஜேபி அதிமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் தமிழ்நாட்டிலும் ஏற்படும். ஆகவே எக்காரணம் கொண்டும் பிஜேபியை தமிழகத்தில் கால் ஊன்றிவிடக்கூடாது என்பதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு பிஜேபி அதிமுக கூட்டணி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பிஜேபி அதிமுக கூட்டணியை முறியடிப்பதில் முதன்மையான பணியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இந்த கோயம்புத்தூர்ல நடந்த அந்த அதிமுக அந்த சுற்றுப்பயணத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு, இந்த மாதிரி இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான பணத்துல வந்து கல்லூரி கட்டக்கூடாது அப்படின்றத அதை மீண்டும் நியாயப்படுத்தி நேற்று விருதுநகர்லையும் பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை அவர் பிஜேபியோட சேர்ந்த பிறகு பிஜேபி ஆளாகவே மாறிட்டார். அதுதான் பிரச்சனை. அதில் பிஜேபி என்ன என்ன மாதிரியான கருத்துக்களை இந்து அறநிலையத்துறையை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், இந்து அறநிலையத்துறையில் வரக்கூடிய நிதி ஆதாரங்கள் முழுவதையும் கோயிலுக்கு மட்டும்தான் செலவழிக்கணும், அதில் இருக்கிற சொத்துக்களை பூரா இந்துக்கள்கிட்ட ஒப்படைக்கணும், இந்த மாதிரியான அதாவது அரசினுடைய கையிலிருந்து கோயில்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு தவறான கோரிக்கையை பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் தொடர்ந்து தமிழ்நாட்டில் வற்புறுத்திட்டு வராங்க. இவ்வளோ நாள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் மட்டும்தான் அந்த கோரிக்கையை வற்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சேராத இடந்தனிலே சேர வேணாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அங்கே போய் சேர்ந்ததுக்கு பிறகு எடப்பாடியும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய குரலை எதிரொலித்திருக்கிறார். அதனுடைய விளைவு தான் இந்து அறநிலையத்துறை சார்பாக கல்லூரிகள் கட்டக்கூடாது என்பதெல்லாம் இந்த அது வந்து சட்டப்படியான ஒரு நடவடிக்கைத்தான். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்து இந்து அறநிலையத்துறையின் சார்பில் பல்வேறு கல்லூரிகள் கட்டப்படுவது, அது நிர்வகிக்கப்படுவது என்பது தமிழ்நாடு முழுவதும் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, சட்டப்படி அத்தகைய கல்லூரிகளை நிறுத்து நடத்துவதற்கான வழிமுறை என்பது சட்டப்படியே இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்களுக்கு இந்த அடிப்படையான விதிகள் கூட தெரியாமல், அல்லது இந்த இந்து அறநிலையத்துறை இப்படி கல்லிகள் பள்ளிகள் நடத்துவது, கல்லூரிகள் நடத்துவது, அவையெல்லாம் மாணவர்களுடைய எதிர்காலத்தை கல்வி வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை முதலமைச்சராக இருந்தவர் இது கூட அறியாமல் தான் இவ்வளவு காலமும் அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார் என்பதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால் அந்த எடப்பாடி அவர்களுடைய இந்த கருத்தை வன்மையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து தமிழ்நாட்டினுடைய மாணவர் கல்வி வாய்ப்புக்கு எதிரான ஒரு கருத்து என்பதை சொல்ல விரும்புகிறேன்.
தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து ஒன்றிய அரசு கொடுக்காம இருக்கிறது உண்மைதான் அப்படின்றது தெரியுது. இருந்தாலுமே இதை வச்சு திமுக அரசியல் செய்வதா அவர் இந்த பிரச்சார கூட்டங்கள்ல பேசிட்டு வர்றாரு.
அதாவது தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணது பண்ணலனாலும் பரவாயில்ல, கெட்டதாவது பண்ணாமல் இருக்கணும். ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கல்விக்கு தர வேண்டிய நிதியை இதுவரை தராமல் அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வி வாய்ப்பில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இத்தகைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர் இது போன்ற விஷயங்களை தமிழ்நாட்டு நலன், தமிழ்நாட்டு மாணவர்களுடைய நலன், கல்வி வாய்ப்பு அல்லது தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதி ஆதாரம், தமிழ்நாடு மாநில அரசாங்கத்துக்கான அதிகாரம், இவை போன்ற விஷயங்களில் கட்சி வித்தியாசம் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய நலனை முன்னிறுத்தித்தான் பேச வேண்டுமே தவிர, தான் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் என்பதற்காக ஒன்றிய பிஜேபி அரசுக்கு ஆதரவாக குரல் எழுப்பும்போது, ஒருவேளை தப்பி தவறி நாளைக்கு இவங்க மாதிரி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இதே மாதிரியான ஒரு அணுகுமுறையை மத்திய அரசாங்கம் மேற்கொண்டால் அப்போது இவர் என்ன நிலைப்பாடு எடுப்பார்? ஆகவே தமிழ்நாட்டு நலனை பற்றி கவலைப்படாமல் தாங்கள் சேர்ந்திருக்கிற கூட்டணியினுடைய நலனை மட்டுமே மையப்படுத்தித்தான் இத்தகைய கருத்துக்களை எல்லாம் அவர் வந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த போக்கு என்பது தமிழ்நாட்டு நலனுக்கு விரோதமானது.